ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம் மற்றும் முக்கிய செய்தி. நான் உங்களுக்கு கோலார் கோபி மக்களே. இப்போ என்ன வந்து நான் பேச போகிறேன் பார்த்தீங்கன்னா மக்களே, ஒரு கீரை தான் வந்து நான் பேச போகிறேன். என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா மிளகு தக்காளி கீரை. அந்த மிளகு தக்காளி கீரை வந்து எதுக்கு நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும். தெரிஞ்சாலும் நான் வந்து சொல்கிறேன் மக்களே. என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகு தக்காளி கீரை வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து நல்லது அப்படி பார்த்தீங்கன்னா வாய் புண்ணு, வயிற்று புண்ணுக்கு, நம்ம குடல் சம்மந்தப்பட்ட எந்த வயிற்றுக்குள்ளே எந்த புண்ணாக இருந்தாலுமே, வயிறு புண்ணு, வாய் புண்ணு, இந்த மாதிரி இந்த கீழே இந்த சைடு புண்ணு இருக்கிறது, மேலே இந்த சைடு புண்ணு இருக்கிறது, அதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மிளகு தக்காளி கீரை ரொம்பவே வந்து உகந்தது, ரொம்ப நல்லது மக்களே. இங்கே பாருங்கள், இந்த கீரை வந்து இப்படி தான் இருக்கும். வெள்ளை கலரில் பூ பூத்துருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தக்காளி சைஸில் காயும் காய்ச்சிருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், தக்காளி தக்காளி மாதிரி சிறு தக்காளி மாதிரி ரெண்டு காய்கள் காய்ச்சிருக்கும். இந்த தக்காளி வந்து பழுச்சுன்னா கருப்பு கலரில் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக செடியாக இருக்குது. இன்னும் நிறையா இருக்குது செடிங்கங்கண்ணே. அது நல்லா முத்துனதுக்கப்புறம் தான் நான் ம மக்களே நான் வந்து பறித்து இதை வந்து நல்லா வேக வச்சு சாப்பிடுவேன். இது வந்து நம்ம வேக வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடைஞ்சுமே சாப்பிடலாம். ரொம்பவே வந்து நல்லது மக்களே. இது பேர் தான் வந்து மிளகு தக்காளி கீரை. இங்கே பார்த்தீங்களா, நல்லா பாருங்கள், தலை தெரியும். சரி ஓகே மக்களே, டாடா பாய்.